இன்று ஆடி திருவாதிரை. இந்த நாளில்தான் ஒரு மிகப்பெரிய சோழ பேரரசர், அதுவும் அப்பன் 8 அடி எனில் பிள்ளை 16 அடி என்பதை நிரூபித்த ஒரு மிகப்பெரிய சோழ பேரரசர் பிறந்த நாள் என செப்பேடுகள் சொல்கின்றன. அந்த பேரரசர் தான் புலிகொடி பொறித்த மாந்தன் ராஜேந்திர சோழர். அவரது பிறந்த நாளை நாம் சிறப்பிக்கும் வகையில், அவரது புகழை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் வகையில், அவரது மிகப்பெரிய வரலாற்று சாதனையான வரலாற்றின் முதல் அதிரடிப்படை தாக்குதல் என அழைக்கப்படும் கடார படையெடுப்பை குறித்து நாம் இன்று காணப்போகிறோம். சும்மா இல்லை, அந்த காலத்தில் அந்த கீழ்த்திசையில் நிலவிய அரசியல், அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட களங்கள், எப்படிப்பட்ட போர் வியூகங்கள், யுக்திகள், அதற்கு அவர் அமைத்த தளபதிகள், அதை பற்றி குறிப்பிடும் மெய்கீர்த்திகள், அது எந்த காலத்தில் நிகழ்ந்தது, என்று துவங்கியது, என்று முடிந்தது, இப்படி அனைத்து தகவல்களையும் அலசி ஆராயப் போகிறோம். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். அந்த காலத்தில் இன்றைய பே ஆஃப் பெங்கால் எனப்படுவதே கீழ்த்திசைக்கடல் அல்லது கீழே கடல்கள் என அழைக்கப்பட்டன. அந்த கீழே கடலுள் ஒரு முக்கியமான சாம்ராஜ்யமாக இருந்ததே ஸ்ரீவிஜய பேரரசு. இந்த ஸ்ரீவிஜய பேரரசு இன்றைய சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளை இணைத்ததாகும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சுமத்ரா, ஜாவா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளும் இந்த ஸ்ரீவிஜய பேரரசுக்குள் அடங்கும். அப்படிப்பட்ட ஸ்ரீவிஜய பேரரசில் இருவர் அரசுரிமை போட்டியில் இருந்தனர். அதில் முதன்மையாக இருந்தவர்தான் சங்கிராம விஜயோதுங்கவர்மன். அவரே அரியணையில் அமர அவன் தம்பி எப்பொழுது இவனை வீழ்த்தலாம் என்பதற்காக கழுகு பார்வையுடன் காத்து கொண்டிருந்தான். இருவரும் கடல் கொள்ளையர்களின் உதவியை நாடுகின்றனர். ஒருவனுடைய கப்பல்களை இன்னொருவன் தீயிட்டு கொளுத்த, இன்னொருவனுடைய கப்பலை இன்னொருத்தவன் ஆள் வைத்து அடிக்க, இப்படியாக நாட்டிற்குள்ளேயே கலவரங்களும் கூச்சல்களும் சண்டைகளும் போட்டிகளும் நிகழ்ந்து கொண்டிருந்தன. இப்படியாக ஸ்ரீவிஜய அரசியல் இருக்க, இதற்குள் சீனா தன் மூக்கை நுழைக்கத் துவங்கியது. ஆம், இன்றைய சீனமே நான் சொல்லும் அன்றைய சீனாவும். இதை புரிந்து கொள்வதற்கு அந்த காலத்தில் நிகழ்ந்த வணிகத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மேற்கில் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் இருக்க, அங்கிருந்து குதிரைகள் ஏற்றுமதியாகி இந்த பக்கம் உள்ள ஸ்ரீவிஜயத்திற்கும் சீனத்திற்கும் தாம்பரலிங்க சாம்ராஜ்யத்திற்கும் வியட்நாமிற்கும் கம்போடியாவிற்கும் செல்ல வேண்டும். இவை இரண்டிற்கும் நட்ட நடுவில் மத்தியமாக இருந்து அனைத்தையும் நிர்வகித்து வந்தது நமது தமிழகம், அன்றைய சோழ தேசம். இது சீனர்களுக்கு பிடிக்கவில்லை. அந்த காலத்தில் இலங்கையும் சோழர்களின் கைகளில் இருந்தமையால் இன்னும் சாதகமாக போயிற்று சீனர்களுக்கு, தமிழர்களுக்கு இன்னும் கோபத்தை ஏற்றியது சீனர்களுக்கு.
எனவே அவர்கள் ஸ்ரீவிஜய நாட்டு வணிகர்களை தூதுக்குழு மூலம் அழைத்து வந்து அவர்களிடம், சோழர்களை நாம் சேர்ந்து வீழ்த்த வேண்டும், சோழர்களை வீழ்த்துவிட்டால் நீங்கள்தான் இந்த மொத்த கடல் வணிகத்திற்கும் மத்தியமாக இருப்பீர்கள், நீங்கள் நிறைய லாபங்களை சம்பாதிக்கலாம் என பேராசை ஊட்டுகின்றனர் சீன வணிகர்களும் அரசர்களும். அதை நம்பிய ஸ்ரீவிஜய வணிகர்களும் கடல் கொள்ளையர்களுடன் சேர்கிறார்கள். சேர்ந்து சோழ கப்பல்களை எரிக்கிறார்கள், சோழ வணிகர்களை கொல்கிறார்கள். இந்த ஒரு காரணமே போதும் ஸ்ரீவிஜயத்தை நோக்கி ராஜேந்திர சோழர் படையெடுப்பு நிகழ்த்த. ஆனால் இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. ராஜேந்திர சோழருக்கு நண்பராக இருந்தார் அன்றைய கம்போடியா நாட்டின் அரசரான சூரியவர்மன். அவருக்கும் தன் அருகே இருந்த தாம்பரலிங்கா எனும் சாம்ராஜ்யத்தின் அரசனுக்கும் இடையே ஒரு போர் நிகழ, போரில் உதவி தேவைப்பட்டமையால் அவர் ராஜேந்திர சோழரிடம் உதவி நாடுகிறார். எனவே இந்த காரணம் கொண்டும் சோழ வணிகர்களை மீண்டும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலும் அங்கு உள்ள தமிழர்களின் உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதாலும் கீழ்திசை கடலில் அமைதியை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவும் ஸ்ரீவிஜய அரசில் மூக்கை நுழைத்த சீனர்களின் மூக்கை அறுக்க வேண்டும் என்பதற்காகவும் ராஜேந்திர சோழர் கடாரத்தை நோக்கி படையெடுத்து சென்றார். படையெடுப்புக்கு தயாராயிருப்பினும் அந்த கப்பல்கள், அந்த களங்கள் எப்படி இருந்தன என்பதை குறித்து நாம் அறிய வேண்டும். அவைகள் அனைத்தும் பாய்மர கப்பல்களாகவே இருந்தன. ஒரு பாய்மர கப்பலில் கிட்டத்தட்ட 300-இலிருந்து 500 வீரர்கள் வரை செல்லலாம் என ஆய்வாளர்கள் சொல்கின்றனர். ஒரு கப்பலில் 300-இலிருந்து 500 என்றால் அலை கடல் நடுவே பலகலம் செலுத்தி என்கிறார்களே, கிட்டத்தட்ட 600-இலிருந்து 1000 கப்பல்கள் வரை சென்றிருக்கலாம். ஒரு கப்பலில் 300 வீரர்கள் என்றால் கூட லட்சக்கணக்கில் வீரர்கள் கடாரத்தை நோக்கி சென்றிருப்பார்கள். இவையோடு மட்டுமல்லாத குதிரை படையும் யானை படையும் சென்றிருப்பார்கள். இப்படியாக பெரும் படைகளை ஒரு சில யானைகளையும் குதிரைகளையும் மயக்கம் அளித்து அந்த கப்பல்களில் எடுத்து சென்றதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சரி, இப்படி செல்கிறார்கள். இவர்கள் சென்ற பாதை என்னவாக இருக்கும் என்பதை பூனேவில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் கிட்டத்தட்ட 27 ஆண்டுகள் ஆராய்ந்து பார்த்ததில் அவர்கள் தமிழகத்தில் இருந்து, குறிப்பாக நாகப்பட்டின துறைமுகத்தில் இருந்து தான் மொத்த சோழ படையும் கிளம்பியது என்பதை உறுதி செய்தனர். நாகப்பட்டினத்திலிருந்து கிளம்பிய சோழப்படை எங்கு சென்றது என்பதை ஆராய்வதற்காக INS Tarangini என்னும் கப்பலை தமிழகத்திலிருந்து ஸ்ரீவிஜயத்திற்கு செல்லும் அனைத்து கடல் வழிகளிலும் அனுப்பி பரிசோதிக்கின்றனர். அவர்களுக்கு இறுதியாக தெரிந்தது யாதெனில், நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையை அடைகிறது அந்த கப்பல். அங்கு முல்லைத்தீவு சென்று அங்கிருந்து திரிகோணமலை, கல்முனை, அக்கரைப்பட்டி, திருக்கோவில் என அனைத்து இலங்கையில் உள்ள சோழ துறைமுகங்களை அடைந்து அங்கிருந்து பல்வேறு உணவுப் பொருள்களையும் பல்வேறு படைபலங்களையும் திரட்டி கொண்டு கடாரத்தை நோக்கி செல்கிறது.
கடாரத்தில், குறிப்பாக அந்த ஸ்ரீவிஜய பேரரசின் அந்த நாட்டின் நடுமையத்தில் இருந்த பேரஸ் எனும் துறைமுகத்தையே சோழப்படை சென்றடைகிறது. இதற்கு காரணம் அவர்களுடைய போர் யுக்தி. பேரஸ் துறைமுகத்தில் தான் சோழ வணிகர்கள் எக்கச்சக்கமான பேர் இருந்திருக்கின்றனர். எனவே அங்கு படைகள் முதலில் தரை தட்டுவதால் சோழர்களுக்கு நன்மை பயக்கும் என முடிவு செய்கிறார் ராஜேந்திர சோழர். அங்கிருந்து சோழ கப்பல் படை இரண்டாக பிரிகிறது. ஒரு படை பீமசேனன் என்னும் படைத்தளபதியின் தலைமையில் வடதிசை நோக்கி செல்கிறது. வடதிசையில்தான் கடார துறைமுகம் இருக்கிறது. அங்குதான் பலத்த பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. தெற்கு திசையில் ராஜேந்திர சோழருடைய தலைமையில் பாலம்பாங் எனும் ஸ்ரீவிஜயத்தின் தலைநகரை நோக்கி கொஞ்சம் கப்பல் படை செல்கிறது. இரு முனைகளிலும் ஒரே நேரத்தில் தாக்கும் யுக்தியை கையாள்கிறார் ராஜேந்திர சோழர். திடீரென சம்பந்தமே இல்லாமல் கடல் தாண்டி ஒருவன் வந்து தாக்குகிறான். லட்சக்கணக்கான வீரர்கள், ஆயிரக்கணக்கில் கப்பல்கள் வந்து தாக்கினால் அந்த அரசன் மனசுடைஞ்சு போவானா இல்லை? அவனுக்கு தெரியவும் தெரியாது. அதற்கு பெயர்தான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். அதை வரலாற்றில் முதல் முறையாக அன்று நிகழ்த்தினார் ராஜேந்திர சோழர். ஸ்ரீவிஜய படைகள் என்னதான் போராடினாலும் நேரே வந்தது சோழர் படை அல்லவோ, அதுவும் அது அதிரடி தாக்குதல். அதை தாங்க முடியாமல் மொத்த ஸ்ரீவிஜய படையும் வீழ்கிறது. சங்கிராம விஜயோத்துங்கவர்மன் கைது செய்யப்படுகிறார். வடதிசையிலும் அதுவே நிகழ்கிறது. கடாரத்தை மொத்தமாக கைப்பற்றுகின்றன சோழ படைகள். தீப்பந்தங்கள் எட்டு திக்கிலும் பறக்க ஏணிகள் போட்டு மாளிகை மீது ஏறி மாளிகைகள் உடைக்கப்பட்டு வீரர்கள் கொல்லப்பட்டு சோழர்களின் புலிக்கொடி ஸ்ரீவிஜயத்தில் உயரே பறக்கிறது. இதோடு மட்டும் நின்றுவிடவில்லை அவர்கள். வடதிசையிலிருந்து பீமன் தென் திசை நோக்கி வர, தென் திசையிலிருந்து ராஜேந்திர சோழர் வடதிசை நோக்கி வர, இப்படியாக ஸ்ரீ விஜய பேரரசை மொத்தமாக இருவரும் சேர்ந்து அடிக்க இறுதியில் அவர்கள் நடு மையத்தில் சந்திக்கிறார்கள். அங்கிருந்து மீண்டும் பேரஸ் துறைமுகம் வழியாக சென்று மீண்டும் நமது பாரத சோழ நாட்டை நோக்கி வருகிறார்கள் சோழப்படைகள். இந்த படையெடுப்பு எப்பொழுது நிகழ்ந்தது என ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டுகள் நமக்கு கூறுகின்றன. ராஜேந்திர சோழருடைய 14ஆம் ஆட்சி ஆண்டின் 70வது நாளில் புறப்படுகின்றன சோழப்படைகள் நாகைப்பட்டினத்திலிருந்து. 187வது நாள் அதே ஆட்சி ஆண்டு மீண்டும் திரும்பி வருகின்றன சோழப்படைகள். கிட்டத்தட்ட 117 நாட்களில் ஸ்ரீவிஜயத்தை மொத்தமாக கைப்பற்றி சோழ தேசம் வந்தடைந்தனர் சோழப்படைகள். மேலும் இவர்கள் எப்பொழுது அங்கு சென்று படையெடுக்க துவங்கினார்கள் என்று இந்த கப்பல்கள் இங்கிருந்து கிளம்பின என்பதை ஆராயும் போது மார்கழி மாதம் முடியும் தருணத்தில், மார்கழி மாதம் முடியும் தருணத்தில் தான் புயல்கள் அனைத்தும் ஓய்ந்திருக்கும். நமக்கே தெரிந்திருக்கும். இந்த மார்கழி மாத தொடக்கத்தில், அதாவது டிசம்பர் மாதத்தில் தான் பல்வேறு புயல்கள், வர்தா, கஜா என அனைத்து புயல்களும் நம்மை தாக்கின. மார்கழி மாதம் முடியும் போது கிட்டத்தட்ட பொங்கல் ஆரம்பிக்கும் சமயத்தில் எந்த புயலுமே இங்கு இல்லை. அப்படிப்பட்ட சமயத்தில்தான் சோழ கப்பல் படை கிபி 1025 இங்கிருந்து கிளம்பின. 80ஆம் நாளில் கிளம்பிய படைகள் 187வது நாளில் மீண்டும் சோழ தேசம் வந்தடைந்தன. அவர்கள் கைப்பற்றிய துறைமுகங்கள் என்னென்ன என்பதை குறித்து ராஜேந்திர சோழருடைய மெய்கீர்த்தி சொல்கிறது. அந்த மெய்கீர்த்தி இதோ: அலைக்கடல் நடுவே பலகலம் செலுத்தி சங்கிராம விஜயோ துங்கவர்மனாகிய கடாரத்தரசனை வாகையும் பொருகடல் கும்ப கரியொடு மகப்படுத்து உரிமையில் பிறக்கிய பருநிதி பிறக்கமும் ஆரத் தவநகர் போர்த்தொழில் வாசலில் விச்சாதிர தோரணமும் பொய்த்தொழிற் புனைமணி புதவமும் கதவன் கதவமும் நிறைசீர் விஜயமும் துறைநீர் பண்ணையும் வன்மலை யூரையிற் தொன்மலையூரும் ஆழ்கடல் அகழ்சூழ் மாயிரு டிங்கமும் கலங்கா வல்வினை லங்கா சோகமும் காப்புறு நிறைபுனல் மாபப் பாலமும் காவலம் புரிசை மேவிலி பங்கமும் விளைப்பந்தூருடை வளைப்பந்தூரும் கலைத்தக்கோர் புகழ் தலைத்த கோலமும் தீதமர் பல்வினை மாதமா லிங்கமும் கலாமுதிர் கடந்திர விலாமுரி சோகமும் விலாமுரி தேசமும் தேனக்க வார்பொழில் மானக்க வாரமும் தொடுகடல் காவல் கடுமரக் கடாரமும் மாப்பொரு தண்டால் கொண்ட கோப்பரகேசரி வன்மரான உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவர். இதுதான் அந்த மெய்கீர்த்தி. இந்த மெய்கீர்த்தியில் கிட்டத்தட்ட 13 துறைமுகங்கள் பற்றிய குறிப்புகள் நமக்கு காணப்படுகின்றன. அவை என்னென்ன என்பதை இப்போது பார்ப்போம். முதலில் சுமத்ரா அல்லது ஸ்ரீவிஜயம், இரண்டாவது இன்று கேதா என்று அழைக்கப்படும் கடாரம், மூன்றாவது பண்ணை, நாலாவது மலையூர், மாயிருடிங்கம், லங்காசோகம், மாபப்பாலம், பாலம்பாங் எனப்படும் அந்த கடாரத்துடைய தலைநகரம், வலைப்பந்தூர், தக்கோலம், இது தாய்லாந்தில் உள்ளது, மாதமலிங்கம், லாமுரி சோகம், இறுதியாக மானக்கவாரம் அல்லது நக்காவரம். இந்த பெயரை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த நக்காவரம் ஸ்ரீவிஜயத்தில் இல்லை, மாறாக அந்தமானில் உள்ளது. அதாவது ஸ்ரீவிஜயத்திலிருந்து படையெடுப்பை முடித்துவிட்டு வரும் வழியில் இந்த நக்காவரம் எனும் தீவை என்னும் துறைமுகத்தை சோழர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். இப்படியாக 13 துறைமுகங்கள், 117 நாட்கள் படையெடுப்பு, மிகப்பெரிய போர் வியூகம், இப்படியாக மிக சிறந்த ஒரு திட்டத்துடன் ராஜேந்திர சோழரும் அவருடைய படைகளும் சென்று மொத்த ஸ்ரீவிஜயத்தையும் கைப்பற்றி கீழ்த்திசையில் அமைதியை நிலைநிறுத்தினார்கள். என்னதான் அந்த ஸ்ரீவிஜய மன்னனை சிறைப்பிடித்தாலும் மீண்டும் அவனிடமே அரச பொறுப்பை கொடுத்தார் ராஜேந்திர சோழர். சோழக்கொடியை அங்கு பறக்காமல் பறக்க விட்டார் என்பதே சிறப்பான தகவலாக இருக்கும்.
மேலும் இன்றும் நிலைக்கும் அந்த கடார படையெடுப்பை குறித்த சிறப்புகளை பற்றி காண்போம். இன்றும் அவை எப்படி நமக்கு தெரிய வருகின்றன என்று பார்க்கும்போது, கடாரம் கொண்ட சோழன் என்ற பெயரில் இரண்டு ஊர்கள் நமக்கு கிடைக்கின்றன. திருவாரூர் அருகே கடாரம் கொண்டான் என்ற ஊரும், தொண்டை மண்டலத்தில் கடாரம் கொண்ட சோழபுரம் என்ற ஊரும் இருக்கின்றன. மேலும் அந்த ஸ்ரீ விஜயத்தில் சைலேந்திர எனும் வம்சத்தையே அழித்துவிட்டு வந்தார் ராஜேந்திர சோழர். இந்த பெருமையை கூறும் வகையில் 1972இல் நமது இந்திய அரசாங்கம் INS Rajendra எனும் ஒரு போர் பயிற்சி கப்பலை உருவாக்கி அதில் கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் 1993 வரை பல்வேறு கடற்படை வீரர்களுக்கு பயிற்சியை அளித்தது. இப்படியாக ராஜேந்திர சோழருடைய புகழ் என்றும் 1000 ஆண்டுகள் தாங்கியும் பறந்து விரிந்திருக்கிறது. இன்றும் நமக்கு அந்த ஸ்ரீ விஜயத்தில் Sumatra, Indonesia, Thailand, Malaysia, Singapore போன்ற நாடுகளில் ராஜேந்திர சோழருடைய புகழை கூறும் கல்வெட்டுகள் இன்றும் அனாதையாக கிடக்கின்றன. நம்ம ஊர்லேயே அனாதையாக கிடக்கின்றன. அப்படியாக இருக்கக்கூடிய ராஜேந்திர சோழருடைய புகழை நாம் தான் பரப்ப வேண்டும். ராஜராஜ சோழரை போல நமக்கு எவ்வளவு தகவல்கள் தெரிந்தாலும் ராஜேந்திர சோழரை பற்றி அந்த அளவுக்கான தகவல்கள் நமக்கு தெரிவதில்லை. கடாரத்தை படையெடுத்தார் என்பது தெரியும். அதில் 13 துறைமுகங்களை ராஜேந்திர சோழர் பிடித்தார் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? எனவே ராஜேந்திர சோழருடைய பிறந்த நாளை கொஞ்சமாவது அனுசரிக்கும் வகையில் இந்த பதிவை அனைவருக்கும் பகிருங்கள். இறுதி வரை கண்ட அனைவருக்கும் எனது நன்றிகளும் மனமார்ந்த வணக்கங்களும். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.